மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்பது ஒரு சினிமா பாடலுடைய முதல் வரி. ஆனால் அது வாழ்க்கையின் ஆச்சரியமான ஒரு பேர் உண்மை. மனிதன் விலங்கிலிருந்து வந்தவன் என்பதை நாம் விலங்குகளிடம் சொன்னால் கோபித்துக் கொள்ளும். ஆனால் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் விலங்கிலிருந்து மனிதன் வளர்ந்தவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்னும் விலங்குகள் வழக்கு தொடரவில்லை. ஒரு ப்ரொஃபசர் என்ன பண்ணாரு, குரங்கை பத்தி ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூமுக்குள்ள கொண்டு போய் கதவை உள்ள சாத்திட்டு அது என்ன பண்ணுது அப்படின்னு வாட்ச் பண்ணணும்னு சாவி துவாரத்து வழியா அப்படி உத்து பார்த்தார். அந்தாண்ட சைட்ல இருந்து அது இவரை கவனிக்குது, சாவி துவாரத்து வழியா. இவர் ஷாக் ஆயிட்டார். உடனே அவருக்கு பிஹெச்டி டிகிரி கொடுக்குற அந்த ப்ரொஃபஸர்கிட்ட போய் சொன்னாரு, டாக் ஆச்சரிய ஆச்சரியமா இருக்கு சார் ப்ரொஃபசர் சார், நான் என்ன பண்றேனோ அது பண்ணுது சார், நான் இங்கேருந்து பார்த்தா அது அங்கேருந்து பார்க்குதுன்னார். அவர் சொன்னார், ஒரு கரெக்ஷன், நீ என்ன பண்றியோ அதை அது பண்ணல, அதுதான் அதை பண்ணிக்கிட்டு இருந்தது, அதைத்தான் நீ பண்ண ஆரம்பிச்ச, ஏன்னா நீ தான் அதுல இருந்து வந்தவன், ஞாபகம் இருக்கான்னு கேட்டார். நாம இயற்கையில பேசிக்கலா ஒரு விலங்கு உணர்வு உடையவர்கள். இந்த விலங்கு உணர்வு அப்படின்னு சொன்னா கோர பல்லு இருக்கணும், இல்லாட்டி நகம் இருக்கணும், அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஜீன்ஸ் பேண்ட் போதும், சுடிதார் போதும். இதிலிருந்தே நல்ல விலங்கா, பிரமாதமான விலங்கா இருக்கலாம், இங்கிலீஷ் பேசலாம், எத்தனை விதமான மொழிகளையும் பேசிக்கொண்டு கூட நாம விலங்கா இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு சின்ன ரியலைசேஷன் அப்படிங்கிறது வாழ்க்கையில வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம ஒரு விலங்கு மாதிரி இருக்கிறோமோ அப்படின்னு நம்மளை நாமளே அசஸ் பண்ற குவாலிட்டி, நம்மளை நாமளே விட்னஸ் பண்ற ஒரு ஹேபிட், நான் ஏன் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், நான் ஏன் அந்த கோபம் வந்த போது அந்த மாதிரி பிஹேவ் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி, இதெல்லாம் நமக்குள்ள என்னைக்கு பிறக்குதோ அன்னைக்கு நம்ம விலங்குலேருந்து மனுஷனா டிரான்ஸ்ஃபர் ஆகிறோம். சார் எனக்கு கோபம் வந்ததுன்னா நான் என்ன பண்ணுவேன், வெள்ளி தட்டு எங்க மாமனார் கொடுத்தது, அவர் ஒன்று ரெண்டு தான் கொடுத்தாரு. அந்த வெள்ளி தட்டு அதுல சாப்பாடு என் மனைவி பரிமாறும் போது கோபம் வந்ததுன்னு தூக்கி எறிவேன் அப்படியே. அது போய் நசுங்கி கீழே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மூணு நாள் கழிச்சு என் மனைவி சொன்னா, அந்த தட்டு நசுங்கி போச்சு, அதை ரிப்பேர் பண்ண வேண்டாமா அப்படின்னா. நான் சொன்னேன், வேண்டாம், அதை ஷோகேஸ்ல வை அப்படின்னு. என்னங்க வெள்ளி தட்டு நசுங்கி போனதை போய் ஷோகேஸ்ல வைக்க சொல்றீங்க அப்படின்னு. அடுத்த வார்த்தை அவ சொன்னா, அந்த தட்டை சரி பண்ண வேண்டாமான்னு கேட்டா. நான் சொன்னது என்ன தெரியுமா, சரி செய்யப்பட வேண்டியது வெள்ளி தட்டல்ல, நான். ஏன்னா நான் எவ்வளவு மிருகமா இருந்தா அந்த தட்டை தூக்கி எறிவேன். அந்த தட்டு எனக்கு தினம் சாப்பாடு போடுது, எனக்கு உதவியா இருக்கு. ஆனா என் கோபத்தை நான் எங்க காட்டுறதுன்னு தெரியாத போது ஏன் அந்த வெள்ளி தட்டை தூக்கி சவுத்துல அடிக்கணும்? நான் ரியலைஸ் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சேன். அது எங்க அப்பாவோட ஹேபிட். அது எங்க அம்மா மேல கோபம் வரும்போது அவர் என்ன பண்ணுவார், சாப்பாடு தட்டை தான் தூக்கி எறிவாரு. எனக்கு சின்ன வயசுல இருந்து போட்டோகிராஃபி அது மனசுல பதிஞ்சதால என்னோட கோபத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாத போது எங்க அப்பாவுடைய அந்த செயல் என்னுடைய செயலாக வெளிப்படுகிறது. அந்த நிமிடத்திலிருந்து நான் யோசித்தேன், என் தந்தையின் அந்த செயல் தவறு, அதை நான் தொடர்ந்து செய்வதன் மூலம் நானும் மிருகமாகவே இருக்கிறேன். நான் வளர வேண்டும் என்றால் சரி செய்யப்பட வேண்டியது வெள்ளித்தட்டல்ல, நான் என்கிற உண்மையை எனக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டேன். இந்த ரியலைசேஷன் மட்டும்தான் ஒரு மனிதனை விலங்கிலிருந்து மனிதனாக முதலில் மாற்றுகிறது. பல பேர் மனிதர்களே இல்லை, அதை ஒப்புக்கொள்வதும் இல்லை. அந்த மனிதர்கள் அதன் பிறகு தன்னை ஆய்வு செய்கிற போது அவர்கள் தெய்வமாக மாறுகிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு பழைய சினிமா பாடலில் வருகிற ஒரு வரிதான் அது, மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். எப்படி தெய்வம் ஆகலாம்? அந்த வார்த்தையிலேயே கண்ணதாசன் விளையாடினார். மனிதன் கண்டிப்பாக தெய்வம் ஆவான்னு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆகலாம், பாசிபிலிட்டி, ப்ராபபிலிட்டி, வாய்ப்பு இருக்கு. There are some chances, you may. அந்த ஆகலாம் அப்படிங்கிற வார்த்தை அவ்வளவு இம்பார்ட்டன்டான வார்த்தை. நீ விரும்பலையா, நீ மிருகமாகவே இருக்கலாம். மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம். வால்யூம் குறைக்கணும், எனக்கு வால்யூம் கொஞ்சம் குறைக்கணும். நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஃபேமஸ் ஸ்டோரி ஒன்று இருக்கு. வால்யூம் குறைங்க please, reduce the volume. Michelangelo உலகத்தின் புகழ்பெற்ற ஒரு ஓவியன். இயேசுநாதருடைய வாழ்க்கை வரலாற்றை சர்ச்சில் மேல அந்த மேல் விதானத்துல அவர் வரையணும். அப்படி வரைகிற போது இயேசுவோட முகத்தை வரையணும் அப்படின்னா divinity, such a divine face வேணுமே அப்படின்னு அவர் தேடுறாரு. அப்போ ஒரு பள்ளிக்கூடத்துல போனா குழந்தைகளுடைய முகம் அழகா இருக்கும். எப்பவுமே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இருக்கிற அழகை விட வரும்போது இருக்கிற அழகு ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா விடுதலையா இருக்கிறோன்ற எண்ணத்தோட பிள்ளைங்க வெளியில வரும். அந்த பள்ளிக்கூடத்து வாசல்ல நின்று பார்த்தாரு, ஒரு குழந்தை ரோஜாப்பு மாதிரி ரொம்ப அழகா இருந்தது. அவங்க பேரண்ட்ஸை ரிக்வஸ்ட் பண்ணி இந்த குழந்தைய நான் வரையணும் அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்டோட உருவத்தை வரையறதுக்கு மைக்கேல் ஆஞ்சலோ அந்த அழகான உருவத்தை வரைஞ்சிட்டார். அப்புறமா ரொம்ப நாள் தேடுறாரு, எப்படின்னா ஜீசஸை காட்டி கொடுத்த கொடூரமான யூதாசுடைய முகத்தை வரையணும், அப்படி வரையறதுக்கு ஒரு முகம் வேணுமேனு தேடுறார் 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 தேடுறார். எங்கெங்க போய் தேட முடியுமோ அங்கெல்லாம் தேடினார். போலீஸ் ஸ்டேஷன்ல தேடினாரு, ஜெயில தேடினாரு, எங்கெங்கெல்லாம் தேட முடியுமோ அங்கங்கெல்லாம் போய் தேடி பார்த்தார். கடைசியா ஒரு ஜெயில ரொம்ப மோசமா மரண தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளியுடைய குரூரமான முகம் இருந்தது. இவன் தான் ஆப்டான ஆளுன்னு முடிவு பண்ணி அவனை உக்காத்தி வச்சு அந்த முகத்தை வரையணும்னு வரைஞ்சு முடிச்சோன்னு அவன் சிரிச்சுக்கிட்டே கேட்டான், இந்த ஞாபகம் இல்லையா? என்ன ஞாபகம் இல்லையா? நான் சின்ன பையனா இருந்தபோது ஒரு தடவை நீ தானே என்னை வரைஞ்சேன்னு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இயேசுவின் முகமாக வரையப்பட்டது, பிறகு யூதாசின் முகமாக வரையப்பட்டது. வாழ்க்கை சிலரைத்தான் இயேசுவாக நீடிக்க விடுகிறது. வாழ்க்கை பல பேரை இயேசுவின் எதிரிகளாக யூதாசாக மாற்றி விடுகிறது. ஏன்? கஷ்டமும் கோபமும் வரும்போது எப்படி கையாளுறதுன்னு நமக்கு தெரியல. பகையும் சோதனையும் வரும்போது எப்படி கையாளுறதுன்னு நமக்கு தெரியல. நம்ம எதிரி சித்திரவதை பண்ணும்போது, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நம்மளை நம்ம எதிரி சித்திரவதை பண்ணும்போது அந்த சித்திரவதையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது எதிரியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லது எதிரின்னு ஒருத்தன் இருப்பாங்கிற கொள்கையை ஒத்துக்கொள்ளக்கூடிய பண்பு கூட நம்ம கிட்ட பல பேர்கிட்ட இல்லை. சார், நான் அடிக்கடி சொல்றது, நமக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டதுன்னு பல பேர் நினைக்கிறாங்க. தவறு. நமக்காக மட்டும் இந்த உலகம் படைக்கப்படலை. நான் சொல்ற ஓம கரெக்டான்னு பாருங்களேன். பாலைவனம்ங்கிறது டெசர்ட். அது அந்த பாலைவனத்துல ஏதாவது பயிராகுமா? ஆகாது. ஆனா அந்த பாலைவனத்துல ஒன்னே ஒண்ணு வளரும், கள்ளி செடின்னு ஒண்ணு வளரும். அந்த கள்ளி செடி வரும்போது முள்ளு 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 முள்ளா இலை விடும். அது ஏன் அந்த முள்ளோட அது வரணும்? அது படைப்போட ஆற்றல். பாலைவனத்துல தண்ணி கிடையாது, ஒரு செடி வளரவே முடியாது. அந்த செடியோட இலைய யாராவது கடிச்சு சாப்பிட்டுட்டா அந்த இலை அந்த இலை செத்து போயிடும், அந்த செடி செத்து போயிடும். அதை ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்ப படைப்பு என்ன பண்ணுச்சு, அந்த பாலைவனத்துல அந்த கள்ளி செடியில முள்ளு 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 முள்ளா உண்டாக்கி அதை கடிச்சு திங்க முடியாதபடி சர்வைவல், அந்த பாலைவனத்துல அந்த கள்ளி செடி சர்வைவ் ஆவறதுக்கு வேண்டிய ஒரு உதவி, அதை வந்து படைப்பு அல்லது கடவுள் அல்லது இயற்கை என்ன வேணா நீங்க நம்புறதை வச்சு பேர் வச்சுக்கோங்க, கொடுத்தது. பாலைவனத்துல அவ்வளவு ரேரா வளரக்கூடிய கள்ளி செடியை கொடுத்துட்டதோட படைப்பு நிறுத்திருச்சான்னு கேட்டான். இல்ல, அந்த முள்ள திங்கிறதுக்குன்னு ஒரு ஒட்டகத்தை அதே பாலைவனத்துல விட்டுது. மத்த யாரும் திங்க முடியாது கள்ளி செடியை. ஆனா சௌக்கியமா ஐஸ்கிரீம் சாப்பிடுற மாதிரி ஒட்டகம் சாப்பிடும். அந்த முள்ளு செடியை கடிக்கிற மாதிரி அதுக்கு ஒரு தாவா கட்டை நல்லா கடிச்சு சவைச்சு பிரமாதமா ஒட்டகம் சாப்பிடும். இப்ப புரிஞ்சுதா? பாலைவனத்தில் தப்பிப்பதற்கு ஒரு கள்ளி செடியை மட்டும் படைப்பு படைக்கவில்லை, அந்த கள்ளி செடியை ஒழிப்பதற்கான ஒட்டகத்தையும் அதே படைப்பு பாலைவனத்திலே படைத்து வைத்திருக்கிறது. நீ வாழ்வதற்கு மட்டும் இந்த உலகம் படைக்கப்படவில்லை, உன் எதிரியும் வாழ்வதற்காகத்தான் இந்த உலகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கிளாரிட்டி இன்னும் பல பேருக்கு வரல. இந்த உலகம் எனக்கானதுன்னு நினைக்கிறான். இல்ல, உனக்கும் உன் எதிரிக்குமானது, உனக்கும் உன் விரோதிக்குமானது, உனக்கும் உன் பகைவனுக்குமானது. நீ வாழ எவ்வளவு உரிமை உண்டோ அவ்வளவு உரிமை உன் பகைவனும் வாழ்வதற்கு இந்த மண்ணிலே உரிமை உண்டு என்ற தெளிவு இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இல்லாமல் போய்விட்டது. இதை புரிந்து கொண்டவர்கள் மட்டும்தான் மனிதனும் தெய்வமாகலாம் என்கிற எல்லையை வாழ்க்கையில் தொட முடியும்.
எப்படி மனிதனாலே தெய்வமாக முடியும்? மனிதன் தெய்வமாகலாம். நீங்க எல்லாம் விமானத்துல பயணம் பண்ணி இருக்கிறவங்க தான். இந்த விமானத்துல மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல அது பேரலல் டு the ground கொஞ்சம் தூரம் ஓடணும். ஒவ்வொரு விமானத்துக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கு, இவ்வளவு மீட்டர் அது ஓடி ஆகணும். அந்த கிரவுண்டுக்கு பேரலாவே அது ஓடணும். ஆனா அப்படியே அது ஓடிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிரவுண்டுக்கு பேரலாவே ஒரு பிளேன் ஓடுச்சுன்னா அதுக்கு பிளேன்னா பேரு காஸ்ட்லி காருன்னு பேரு. அவ்வளவு விலை கொடுத்து யாராவது ஒரு கார் வாங்குவானா? ஒரு பிளேன் எப்ப பிளேனா மாறுதுன்னு கேட்டா பேரலல் டு the ground ஓடிக்கிட்டே இருக்கிறது ஒரு டில்ட் அடிச்சு அப்படி மேல் நோக்கி போய் அப்படியே மேல போய் மேல போய் மேல போகும்போது தான் அந்த பிளேன் டேக் ஆஃப் அப்படிங்கிற அந்த ஸ்டாண்டர்டை அடைய முடியுது. இந்த உலகத்துல சார் பல பேர் பிளேன் மாதிரியா இறைவனால அல்லது படைப்பால படைக்கப்பட்டவங்க. ஆனா என்ன பண்றாங்க தெரியுங்களா? இது பிளேன்னே தெரியாம கடைசி வரைக்கும் பிளேனை பஸ்ஸாவே ஓட்டுறாங்க. பேரலல் டு the ground எப்படி அது போச்சோ அதே மாதிரி இவங்க என்ன கோபதாபங்களோட படைக்கப்பட்டாங்களோ, என்ன மாதிரியான உணர்வுகளோட படைக்கப்பட்டாங்களோ, ஜெனட்டிக்கலி கேரிடு குவாலிட்டிஸ், பரம்பரை பரம்பரையா உனக்கு என்ன குவாலிட்டிஸ் வந்ததோ அந்த ஜெனட்டிக்கலி குவாலி அந்த கேரிடு குவாலிட்டிஸோடயே அப்படியே வாழ்ந்துட்டு பஸ்ஸாவே செத்து போறானே ஒழிய நான் ஒரு விமானம்ங்கிற நினைவு இல்லை. கீழேயே இருந்தது அப்படி ஒரு டேக் ஆஃப் எடுத்து மேல போற மாதிரி சில பேர் மேல போறாங்க. யாரு? ரமணர், ராமகிருஷ்ணர், ஜீசஸ், ப்ராஃபட் முகமது, இந்த உலகத்துல பகவான் புத்தர், மகாவீர், இது மாதிரி நீங்க யோசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் டேக் ஆஃப் ஆன பிளேனு. நாம பஸ் இல்ல, நாம வந்து பிளேனு டேக் ஆஃப் ஆகி மேல போனோம் அப்படிங்கறத அவங்க கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு உண்மையை மனிதன் புரிந்து கொண்டால் மனிதன் தெய்வமாகலாம். என் ஜெனட்டிக்கலி ப்ரோக்ராம்டு லைஃபை மட்டுமே நடத்தாம இன்டலெக்சுவலி ப்ரோக்ராம்டு லைஃப் நான் நடத்த ஆரம்பிச்சா மனிதனும் தெய்வமாகலாம் அப்படிங்கிற அந்த குவாலிட்டியை நாம நமக்குள்ள ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதுக்கு என்ன ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்ன தேவை தெய்வமாகணும்? நான் அது கண்ணதாசன் பாட்டு தான், ஒரு சினிமா பாட்டு தான். ஆனா அதுக்குள்ள ஒரு அருமையான ஒரு பிலாசபியை ஒளிச்சு வச்சாரு கண்ணதாசன். ஒரு மனுஷன் தெய்வமாகறதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்னன்னு கேட்டா அடுத்த வரி சொல்றாரு, வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். இந்த பாட்டு தெரியணும்னா ஒரு ஐம்பது வயசு ஆனவங்களுக்கு தான் தெரிய முடியும். அதனாலே நீங்க தலையாட்ட மாட்டீங்க. அப்ப ஐம்பது வயசு ஆகி போச்சுங்கிறது மத்தவங்களுக்கு தெரியுமோங்கிறதுக்காகவே தலையாட்ட மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு விஷயம் நீங்க கேட்டாலும் பேசுவோம், கேட்கலனாலும் பேசுவோம், தலை ஆட்டினாலும் பேசுவோம், ஆட்டலைனாலும் பேசுவோம், கை தட்டினாலும் பேசுவோம், தட்டாட்டியும் பேசுவோம், என்ன நடந்தாலும் பேசுவோம். ஏன் நாங்க டிவியில பேசி பேசி ஆளே இல்லாமையே பேசி பேசி ரெடியான ஆட்கள்.
அதனால எங்களுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. கேட்கிறாங்களா இல்லையா அப்படிங்கறத பத்திய மானங்கன்னு எல்லாம் எங்களுக்கு கிடையாது. போதுமா? எதை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம். ரைட். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். அவர் சொன்னாரு, you be a true Rotarian then you know what is divinity அப்படின்னாரு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கொடுக்கறதுக்குனே ஒரு ஹேரார்கி வச்சிருக்கிறீங்க. பத்தாயிரம் டாலர் கொடுத்தா இவ்வளவு, ஒரு லட்சம் டாலர் கொடுத்தா இவ்வளவு, இன்னென்ன மில்லியன் கொடுத்தா இவ்வளவு. அவங்க வந்து ஏகேஎஸ்ஆ, டபுள் ஏகேஎஸ்ஆ, இல்லாட்டி வந்து மேஜர் டோனரா, அதாவது கொடுக்கறதுக்குனே ஒரு ஹேரார்கியை உண்டு பண்றீங்களே, ஏன்? When you are a true Rotarian, you become divine அப்படின்னாரு பாருங்க. வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், ஏனென்றால் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். அந்த பாட்டு வரியே அதைத்தானே சொல்லுது. மனுஷன் தெய்வமாகணும்னா என்ன அப்படின்னா, என்கிட்ட இருக்கிறத நான் ஸ்பேர் பண்ண ரெடியா இருக்கணும், என்கிட்ட என்ன இருக்கோ அதை ஷேர் பண்ண ரெடியா இருக்கணும். என்கிட்ட இருக்கிற ஒன்ன எனக்கு எனக்கு இல்லைன்னா கூட பரவாயில்லப்பா, நான் உனக்கு தர தயாரா இருக்கிறேன் அப்படிங்கிற உச்சபட்ச குவாலிட்டிக்கு போறாங்க பாருங்க, அவங்க தான் மிக உயர்ந்த நிலைக்கு போறாங்க. நான் கோயம்புத்தூர்ல குடியிருந்தேன் ஒரு பதினஞ்சு வருஷம். அப்படி கோயம்புத்தூர்ல நான் குடியிருந்த போது ஒரு வீடு கட்டினேன் இங்க கோயம்புத்தூர்ல. அந்த வீட்டுக்கு எங்க அம்மா பேர் கோமதின்னு பேரு, கோமதி அம்பா அப்படின்னு எங்க அம்மா பேர் தான் வச்சேன் வீட்டுக்கு. அப்ப ஆஸ் யூஷுவல் மனைவி ஒரு கேள்வி கேட்டா, ஆஸ் யூஷுவல் மனைவி ஒரு கேள்வி கேட்டா, உங்களுக்கு வேற நல்ல பேரே ஆப்பு இல்லையா அப்படின்னா. நான் சொன்னேன், அம்மா வந்து எப்படின்னு கேட்டா, நாங்க எட்டு பேரு, ஆறு பேர் பிள்ளைங்க, போனது போக செல்லு போக மிச்சம். ம் நாங்க ஆறு பேரு, அப்பா ஒண்ணு அம்மா ஒண்ணு, எட்டு பேரு. இன்னும் ஒண்ணு பிறந்திருந்தா வீட்டுக்கு நவக்கிரக வீடுன்னு பேர் வச்சிருப்பாங்க. இந்த எட்டு பேர்ல வீட்டுக்கு யாராவது வரும்போது ஏதாவது வாங்கிக்கிட்டு வருவாங்க. வாங்கிக்கிட்டு வந்தாதான் உள்ளேயே விடுவோம். ஆச்சா, வாங்கிட்டு வந்தா நான் தான் கடைசி பிள்ளை, நான் என் கையில கொடுப்பாங்க. ஆனா எங்க அம்மா ஒண்ணு சொல்லுவாங்க, நீ யானை இருக்கும்போது அதை பிரிக்காதப்பா, பக்கி மாதிரி பக்கி மாதிரி அதை பிரிச்சு திங்கப்படாது, அவன் போனதுக்கு அப்புறம் தான் திங்கணும்பாங்க. அதுக்காக நாங்க அவனையே முறைச்சு பார்ப்போம், நீ எப்ப போற அப்படின்னு அவனையே பார்ப்போம். அவன் சுலபத்துல போக மாட்டான், வாங்கிக்கிட்டு வந்த காஸ்டுக்கு ஈக்குவலண்டா வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போவானே ஒழிய அவன் சும்மா போவானா? அவன் போக மாட்டான். அப்புறம் ஏதாவது வீட்டுல இருந்து அம்மாட்டேந்து வாங்கி காஃபி டிஃபன் எல்லாம் கொடுத்துட்டு அவன் போனதுக்கு அப்புறமா அதை பிரிச்சு பங்கு வைக்கிற வேலை என்னது? ஏன்னா நான் கடைசி வீட்டுல அந்த செல்லம், நான் பிரிச்சு என்ன பண்ணுவேன், எட்டு பங்கு வைப்பேன். பங்கு வைக்கும் போதே என் வேலையெல்லாம் காட்டுவேன். அதையெல்லாம் பிரிச்சு வச்சுட்டு நான் ஒரு பீஸு எங்க அப்பாவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு, எங்க அம்மாவுக்கு கடைசி ஷேர் இருக்கும் இல்லையா, அதை கொண்டு போய் அம்மா உனக்கு இது ஓம் பங்கு அப்படிம்பேன். எங்க அம்மா அப்படியே பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீ சாப்பிட்டியாப்பா அப்படிம்பாங்க. நான் என்ன சொல்லணுங்க? நான் சாப்பிட்டேன்னு சொல்லணும். நான் எப்படி சொல்லுவேன் தெரியுங்களா? அப்ப சாப்பிட்டாச்சும்பேன்.
அப்ப சாப்பிட்டாச்சு அப்படிம்பேன். எங்க அம்மா உடனே சொல்லுவாங்க, இப்போ ஒரு தடவை சாப்பிடுப்பா அப்படிம்பாங்க, இப்போ ஒரு தடவை சாப்பிடுப்பா அப்படின்னு. இப்ப தெரியுதா நான் ஏன் குண்டா இருக்கிறேங்கிற ரீசன் வேற உங்களுக்கு. நான் ரொம்ப நேரமா மனசுல ஒரு கொஸ்டின் ஓடிக்கிட்டே இருக்கும், ஏன் இந்த ஆள் இவ்வளவு பேசினாலும் இளைக்க மாட்டேங்கிற அப்படின்னு. இருக்கட்டும், அது ஒரு பக்கம். இந்த பாருங்களேன், எனக்கு நினைவு தெரிஞ்சு ஒரு தடவை கூட நான் கொண்டு போய் கொடுத்த எங்க அம்மாவுடைய ஷேரை எங்க அம்மா சாப்பிட்டதே கிடையாது, சாப்பிட்டதே கிடையாது. நீ சாப்பிடியா, நீ எடுத்துக்கையா, ஐயா நீ சாப்பிட்டியா, இதை கேட்கிற அந்த உயிர் இருக்கு, அது என்னுடைய தாய். நான் அப்பதான் ஒண்ணு உண்மையை கண்டுபிடிச்சேன். தான் திங்கிறதால மட்டுமே சந்தோஷப்படுற உலகத்துல இன்னொருத்தர் திங்கிறதுல சந்தோஷப்படக்கூடிய ஒரே உயிர் தாயா இருக்கிறதால எனக்கு அம்மாவை விட ஒரு பெரிய கடவுள் தெரியல எனக்கு. ஏன்னா நான் சாப்பிடுறதுல அவளுக்கு என்னங்க சந்தோஷம்? ஒரு ஜி ஒரு ஜிலேபி, ஒரு ஜாங்கிரி நான் சாப்பிட்டா எனக்கு சந்தோஷம் நான் நினைக்கிறேன். ஆனா எங்க அம்மாக்கு அப்படி கிடையாது, நான் சாப்பிட்டா அவளுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறா. இப்ப புரியுதா டிவினிட்டினா என்னன்னு? அப்ப எங்க அம்மா எனக்கு தெய்வம் மாதிரி. அதனாலதான் அந்த வீடு கட்டும் போது பேர் வச்ச போது என்ன சொன்னேன், கோமதி அம்பா அப்படின்னு எங்க அம்மாவுடைய பேர் வைக்கணும் அப்படின்ற ஆசையில பேர் வச்சேன். அந்த வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம் அப்படிங்கிறதுக்கு வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டா, பணம் இருக்கிற போது பணம் கொடுக்கலாம், பணம் இல்லாத போது அன்பு கொடுக்கலாம். சார் இந்த உலகத்துல கொடுக்கறதுக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது சார். பாலம் கல்யாண சுந்தரம்னு ஒருத்தர் ஒருத்தருக்கு பத்மஸ்ரீ இப்ப கொடுத்தாங்களே, அவருடைய லைஃப் ஹிஸ்டரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். அவரு ஒரு பணியில இருக்கிறார். சம்பளத்தை முழுக்க ஏழை பசங்க படிக்கிறதுக்குன்னே கொடுக்குறாரு. தனக்கு வர்ற சேலரி முழுக்க கொடுக்குறாரு. ரைட், சேலரியை கொடுத்துட்டா சாப்பிட என்ன பண்றது? ஒரு ஹோட்டல்ல போய் சர்வரா வேலை பார்க்கிறார், ஒரு பார்ட் டைம். எனக்கு சாப்பாடு மட்டும் கொடு, வேற ஒண்ணும் வேண்டாம், அதுக்கு நான் உன் ஹோட்டல்ல வேலை பார்க்கிறேன். தலையெழுத்து அவருக்கு. அவருக்கு வர்ற சம்பளத்தை பசங்க படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கிறதுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பாட்டுக்கு ஒரு ஹோட்டல்ல போய் சர்வரா வேலை பார்த்து சாப்பிடுறார். இப்படியே வாழ்ந்து கடைசியா அவருக்கு முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல கவர்மெண்ட்ல இருந்து கடைசியா ரிட்டையர்மெண்ட் போது பெனிஃபிட் வருது பாருங்க. அந்த முப்பது லட்சத்தையும் படிக்கிறதுக்கு கொடுக்குறாரு. படிக்கிறதுக்கு கொடுத்தது பெருசுல, இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தானேன்னு அவரை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம் எடுத்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி பிலிம் இன்டர்நேஷனல் லெவல்ல ஜெயிச்சு முப்பது கோடி ரூபாய் கொடுத்தாங்க அந்த டாக்குமெண்ட்ரி பிலிமுக்கு. அதையும் படிக்கிறதுக்கே கொடுத்தாரு. நீ யோசிச்சு பாருங்க, ஒரு மனுஷன் அவர்கிட்ட பெரிய வருமானம் இல்லை, ஆனா என்ன வந்தாலும் அந்த கொடுக்கறத அவர் நிறுத்தவே இல்லை. இப்ப சொல்லட்டுமா, கொடுப்பது என்பது கையில் இருக்கிற பணத்தை பொறுத்ததல்ல, உன்னிடம் இருக்கிற மனத்தை பொறுத்ததே ஒழிய அது கையில் இருக்கிற பணத்தை பொறுத்தது அல்ல. அப்போ அந்த குவாலிட்டி உனக்கு வந்தாச்சுன்னு சொன்னாலே மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஏன்? நான் என்கிட்ட இருக்கிறத ஸ்பேர் பண்றேன், என்கிட்ட இருக்கிறத ஷேர் பண்றேன், என்கிட்ட இருக்கிறது எனக்கு இல்லைன்னா கூட பரவாயில்லப்பா நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு கொடுக்கிற இயல்போடு இருப்பது பெரிய விஷயம் சார். நாஸ்திகனா இருந்த பல பேர் கூட சார் கொடுக்கணுங்கிற போது ஒரு குவாலிட்டியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்.